பிர இந்தியாவில் எவ்வளோ பெரிய வேலை இருக்கிறது அவர் வசதிக்கு ஏற்ப தேர்தல் ஆணையத்திடம் அவருடைய சுற்றுப்பயண நிகழ்வுகளை ஒட்டி ஒரு கட்டம் முதல் ஏழு கட்டமாக தேர்தலை அவர் வசதிக்காக அவருடைய நிகழ்ச்சி நிரலுக்காக அறிவிப்பு செய்திருக்கிறார் அந்த அடிப்படையில் மாநகராட்சி தேர்தல் ஊராட்சி மன்ற தேர்தலுக்கு எப்படி மாவட்ட தலைவர்கள் பரப்புரை செய்வார்களோ அப்படி சென்னைக்கும் தமிழ்நாட்டிற்கும் தொடர்ந்து வருகிறார் எப்படியாவது தமிழ் மண்ணில் காலை பதிக்க முடியுமா என்ற ஒரு பேராசை இருக்கிறது ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் தமிழர்கள் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தையும் பிரித்தாளும் கொள்கையில் ஈடுபட்டு இருக்கின்ற பிஜேபியும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இந்த மண் சமூக விடுதலைக்கான மண் சமூக நீதிக்கான மண் ஆகவே ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் பாஜகவுடைய பிரித்தாளும் கொள்கை இந்தியர்களிடையே பிரிவினை ஏற்படுத்துதல் உள்நாட்டு மக்களை வெளிநாடு சக்திகளுக்கு விட்டுக் கொடுத்தல் வெளிநாட்டு சக்திகளிடம் நிதி பெறுதல் இப்படி போன்ற நாட்டிற்கு எதிரான செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள் ஒருபோதும் இந்த தேர்தலில்

வாஜ்பாய் அவர்கள் நரேந்திர மோடி தன்னுடைய குருவாகவும் தன்னுடைய தந்தையாகவும் தேசத்தின் அந்த கட்சியுடைய தலைவராகவும் ஏற்றுக்கொண்டவர் மோடி ஆனால் மோடி ஏற்றுக்கொண்ட தலைவர் வாஜ்பாய் என்ன சொன்னார் அம்மையார் எங்களுடைய தலைவி இரும்பு பெண்மணி என்று உலகம் முழுவதும் போற்றப்பட்ட அண்ணன் இந்திரா காந்தி அவர்களை துர்காதேவி என்று சொன்னார் துர்காதேவிக்கு என்ன சக்தி இருக்கிறதோ என்ன ஆளுமை இருக்கிறதோ அந்த சக்தியும் ஆளுமையும் இந்திரா காந்திக்கு இருக்கிறதுன்னு சொன்னார் அப்படின்னா அவர் தலைவர் வாஜ்பாய் சொன்னது தவறா இவர் சொல்றது சரியா இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்காக ஒரு ஒரு அடியும் பார்த்து பார்த்து வைத்திருக்கிறார் அண்ணன் இந்திரா காந்தி கச்சத்தீவை பற்றி பேசுகிறாங்களே வெஜ் பேங்கை பற்றி ஏன் பேச மாட்டேன்றாங்க அதை ஏன் மறைக்கிறாங்க மூடி மறைக்கிறாங்க வாஜ்பாய் இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்தவர் இன்று வரை இருக்கிறார் தேர்தலுக்கு பிறகு இருக்க போவதில்லை அது வேறு ஆனால் வெஜ் பேங்க்ன்றது என்ன அது அது எதற்காக அண்ணன் இந்திரா காந்தி இந்தியாவுடைய கடல் எல்லையில் சேர்த்தார் இன்னைக்கு அந்த வெஜ் பேங்க் என்ற எல்லையில் என்னென்ன அபூர்வ கனிம வளங்கள் கடல் வளங்கள் இருக்குது மாதிரி உலகத்தில் எங்கேயாவது இருக்கா அதை பற்றி ஏன் பேச மாட்றாரு அவர்கிட்ட விஞ்ஞானிகள்லாம் இருக்காங்க அகழ்வாராய்ச்சி பண்ணுறவங்க இருக்காங்க மிகப்பெரிய சயின்டிஸ்ட் இருக்காங்க இவர்கள்லாம் வச்சு அதே வெஜ் பேங்க் ஒன்று கச்சத்தீவு ஒன்றுமே இல்லாத இடத்த கொடுத்துருக்காங்க இந்த வெஜ் பேங்க் என்ற இடத்தை கடல் பரப்பை நீடிச்சிருக்காங்க இந்த வெஜ் பேங்க் வந்த பிறகு தான் சேது சமுத்திர திட்டம் என்று பேசப்பட்டுச்சு இதெல்லாம் என்னன்றதை அவர் சொல்லட்டோம் மக்கள்கிட்ட ரெண்டாவது ஏழு லட்சம் தமிழர்கள் புலம்புழுந்த தமிழர்கள் தொப்புள் கூடிய உறவுகள் இலங்கை தமிழர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்த வேண்டும் இலங்கை அரசிற்கும் தமிழர்களுக்கும் என்ற ரீதியிலும் இந்த பேச்சு அமைஞ்சிருக்கு கச்சத்தீவை பற்றி பேசுபவர்கள் முதலில் வெஜ்பேங்கை பற்றி பேச வேண்டும் பாராளுமன்றம் வந்து காங்கிரஸ் தொண்டர்களுக்கு ஒரு அதிருப்தி தலைவர்கள் இந்த தேசத்திற்காகவும் இந்த தேசத்தை காப்பதற்கும் விட்டு கொடுத்தவர்கள் அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்கள் ஒரு எனக்கு எனக்கு அந்த சங்கடம் இருக்கு எங்களுடைய தலைவர் அவர் அவருக்கு வாங்கி கொடுக்க முடியலையே இந்த தொகுதி போயிடுச்சேன் இருந்த அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார் அவர் தேர்தல் பணியாற்ற இருக்கிறார் அவருக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை எங்கள் தலைமை அகில இந்திய தலைமை என்ன வழிகாட்டுகிறதோ அதன்படி அவர் செயல்படுகின்ற கண்ணியமான தலைவர் அவருக்கு சார்பாக இல்ல இல்ல அப்படிதான் கிடையாது இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும்

அவங்களுக்கு அவங்களுடைய சொந்த கருத்து தோழர்களுடைய கருத்து அவர்களுடைய இருந்தவர்கள் எல்லாம் பேசுவாங்க இப்போ கடந்த ஒரு பத்து நாட்களாக வீச்சில் பிரச்சாரம் சென்று கொண்டிருக்கிறது எங்கேயும் எந்த பிரச்சனையும் இல்லை இன்றைக்கி நான் துரை அவர்களுக்கு பிரச்சாரம் செய்ய திருச்சிக்கு வந்திருக்கேன் நிர்மலா சீதாராமனோட மோடி ஜெய்சார்னா வந்து சர்வாதிகாரியாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு உங்களோட ஜெயிச்சார்னால் அந்த பத்து வருஷமாக எப்படி இருக்கார் சர்வாதிகாரியாக தான் இருக்கார் சிஐஏ எது கொண்டு வந்தார் என்ஆர்சி எது கொண்டு வந்தார் இந்தியாவுடைய மண்ணை லடாக் அருணாச்சல் பிரதேசில் இருக்க இருபதாயிரம் சதுரடி கிலோமீட்டரை எதுக்கு தாரை வார்த்தை கொடுத்துருக்கார் சீனாவுக்கு கொடுத்தாரா இல்லையான்னு கேளுங்கள் கொடுக்கலனா கொடுக்கலன்னு சொல்ல சொல்லுங்கள் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் சீதாராமன் மட்டும் சொல்லலை அவருடைய பிரபாகரன் அவருடைய மாநிலங்களவை உறுப்பினராக சுப்பிரமணிய சாமி சொல்றாரு இவர் இந்திய பிரதமராக இருக்கிறதுக்கு லாக் இல்லை சீனா தூதுராணியமைச்சர்லாம் சீனாவுக்காக பேசிட்டு இருக்காரு என்றார் தேங்க்யூ பற்றி பேச மாட்டேங்கிறீங்க நாங்கள் நாங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம் உங்களை மாதிரி தொலைக்காட்சிகளாக ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்க நான் ஒன்னே ஒன்று தாங்க கேட்கிறேன் நாட்டில் மிகப்பெரிய முதல் முறையாக நான் வாய்திற்கிறேன் திருச்சியில் மிகப்பெரிய ரகசியங்கள் இருக்குது இந்த நாட்டு இன்னைக்கு வந்து ஆனதுக்கு வல்லரசு பற்றி பேசுகிறத ரகசியம் இருக்குது இந்த ரகசியங்கள்லாம் சொல்ல முடியாது ஏன் இருங்க ஏன் வந்து தாரை வாரத்துக்கு நாங்கள் ஒரு ஹெவி வாட்டர்னு ஒன்று இருக்குது இந்த ஹெவி வாட்டர் வந்து எப்படி வாங்க முடியும் இந்தியாவில் சொல்லுங்கள் காங்கிரஸ் ஆட்சியில் தான் அணுகுண்டு கண்டுபிடிச்சோம் எப்போ கண்டுபிடிச்சோம் இப்போ மோடியாக கண்டுபிடிச்சாரு வாஜ்பாயை கண்டுபிடிச்சாரு சொக்கரானில் வெடிச்சார ஒரு அணுகுண்டு உலக நாடுகள் எல்லாம் தடை விதிச்சத அதெல்லாம் யாருடைய கண்டுபிடிப்பு இந்த தேசம் தலை நிமர்வு தண்ணி இரற்ற தலை இந்தியாவாக மாறந்தது யார் காரணம் எவ்வளோங்க இரும்பு பெண்மணினியாக உலக நாடுகள்லாம் பயந்தாங்க அண்ணையா நம்முடைய அம்மையார் இந்திரா காந்தியை பார்த்து இந்த ஹெவி வாட்டர்னு எதுக்காக இருக்குது அது எப்படி வாங்க முடியும் எவ்வளோ ரகசியங்கள் இருக்குது இதெல்லாம் வாய் திறந்து பேசுவாரா இந்த நாட்டுடைய கட்டமைப்பு பல தியாகங்களால் ஏற்படுத்தப்பட்டது அண்ணன் இந்திரா காந்தி தன்று உயிரை கொடுத்துருக்கிறார் கொடையாக மோடிக்கோ பாஜகவுக்கோ பேசுவதுக்கு எந்த தகுதியும் கிடையாதுங்க தகுதி அற்றவர்கள் அண்ணாமலை என்பவர் தமிழ்நாட்டை காட்டி கொடுப்பவர் நான் கேட்கறேன் அண்ணாமலை பேசுறாரு தமிழ்நாட்டு மக்களை காட்டி கொடுக்கலாமா நீ தமிழ்நாட்டுடைய ஒரு கட்சியோட தலைவர் தானே துரோகி ஆகலாமா உன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சோபா கர்த்த என்றவங்க பெங்களூரில் சொல்றாங்க இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் போட்டியிட போறாங்க வேற அடுத்தது என்ன சொல்றாங்க ராமேஸ்வரம் உணவு விடுதியில் குண்டு வைத்தவர்கள் தமிழர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள்ன்றாங்களே மோடி ஒரு கண்டிச்சிருப்பாரா தமிழர்களை கொச்சைப்படுத்தாத தீவிரவாதின்னு சொல்லாதேன்னு சரி மோடி வேண்டாம் நீ தமிழ்நாட்டுக்கு தலைவராக இருக்கி அண்ணாமலையாக வாய் திறக்கல குடும்ப உயர்ச்சி இருக்க வேண்டாம் மோடி கிட்டே சொல்லி அவங்கள கட்சி விட்டு இருக்க வேண்டாம் தமிழர்களாம் தீவிரவாதிகளா அண்ணாமலையாக வாய் திறக்கல எதுக்கு ஆனால் இப்போ எழுபத்தி நாலு நடந்தது இந்த கட்சிய விவகாரம் ராணுவ ரகசியம் ராணுவ ரகசியமே வச்சுக்கலாம் இப்போ அருணாச்சலம் பிரதேசத்தில் இப்போ நீங்கள் குட்டம் சொல்றீங்க அதிக ராணுவ ரகசியம் நீங்கள் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க அது எப்படி ராணுவ ரகசியம் ஆகும் ஏங்க இருபதாயிரம் இருபதாயிரம் சதுர கிலோமீட்டருங்க நான் கேட்குறேன் இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் லடா அருணாச்சல பிரதேச ஆக்கிரமணம் பண்ணியிருக்காங்க மேண்ட்ரின் லாங்குவேஜில் சீன மொழியில் முப்பது ஊருக்கு பேரை வச்சுட்டாங்க ஏன் வாய் திறக்க மாட்டேன்றீங்க சொல்லுங்கள் கட்சியை தே இலங்கை எதாவது நம்ம இடத்த பிடிச்சிருக்கா ஒரு இன்ச்ட சொல்லுங்கள் நாம தான் பிடிச்சிருக்கோம் இந்திய கடற்பரப்பை அகலமாக்கியிருக்கோம் இதெல்லாம் இராணுவ ரகசியம் நாட்டுடைய ரகசியம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஜெய்சங்கர் வெளி வெளி விவகாரத்துறை செயலாளராக இருக்கும்போது என்ன சொன்னார் கச்சத்தீவை மீட்க முடியாது அது கொடுத்தாச்சு அது பல ஒப்பந்தங்கள் இருக்குது அதில் என்னார இன்றைக்கியா வாய் திறக்கிறார் அரசியலுக்காக அரசியலுக்காக பேசுகிறவங்க நாட்டுக்காக பேசுனாங்க நாங்களாம் நாட்டுக்காக பேசுகிறவங்க பல ரகசியங்கள் இருக்குது இந்த ஹெவி வாட்டர்னால் என்னென்னு மோடியை கேளுங்க வேட்பாளர்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி காங்கிரஸ் வெற்றி வாய்ப்பு எப்படி கடந்த தேர்தலில் பெற்ற வாக்குகள் வித்தியாசத்தை விட இரண்டு மடங்கு வாக்கு வித்தியாசத்தில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறும் காரணம் என்னன்னா மோடி ஆண்டுகளுக்கு இதே திருச்சியில் வந்து பிப்ரவரி தேதி வாக்குறுதி கொடுத்தாரு ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றல சரி அண்ணாமலையாவது கேட்கலாம்ல தலைவரை ஓட்டு கேட்க வரிங்களை நீங்க தமிழ்நாட்டு கொடுத்த வாக்குறுதியை ஒண்ணு கூட நிறைவேற்றலையேன்னு இந்து இந்துன்றாரா ராமேஸ்வரம் கோயில உலகம் தர வாழ்ந்த ஆலயமா மாத்துவினரா மாத்தனாரா சேகர்பாபு பண்ணிட்டு இருக்காரு திட்டம் நிறைவேற்றத்துக்கு அழுத்தம் இல்ல கண்டிப்பா இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டிற்கு என்னென்ன வளங்கள் நன்மைகள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்க வேண்டுமோ